நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூட்டர்ஸில் வந்து வலதுபுறம் வந்து ஒரு ஃபேன் ஒன்று வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கூட்டரை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாலே அந்த ஃபேன் வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். அந்த ஃபேன் வந்து எதற்காக, சரி பைக்கில் ஏன் அந்த ஃபேன் இல்லை அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃபேன் வந்து கூலிங்காக தான் வந்து வச்சுருக்காங்க. சரி, ஸ்கூட்டரில் மட்டும் ஏன் மெயினாக வைக்கிறாங்க அப்படின்னா, பைக்கு Scooter ரெண்டையுமே நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். பைக்கில் வந்து இன்ஜின் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்ஜினை சுற்றி நாலு புறமும் பார்த்தீங்க அப்படின்னா என்னாகும், காற்று வந்து ஈஸியாக வந்து ஃப்ளோ ஆகும். அதுவே ஸ்கூட்டரில் வந்து இன்ஜின் எங்கே வச்சுருப்பாங்கன்னா உங்கள் சீட்டுக்கு கீழே வச்சுருப்பாங்க, அல்லது சைடு பேனலுக்கு உள்ளே தான் வச்சுருப்பாங்க. அப்போ Scooter இன்ஜினை சுற்றி காற்று வந்து ஃப்ளோ ஆவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்து ஸ்கூ ப பைக்குகளில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நேச்சுரலி ஏர் கூல்டு சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இல்லை நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போனாலும் சரி, காற்றை கிழிச்சிக்கிட்டு தான் நீங்கள் போகிறீங்க. அப்போ அந்த மாதிரி போகும்போது இன்ஜின் ரன் ஆகிட்டே இருந்து சூடாகும். அப்போ சூடாகும்போது எதிர்ப்புறத்துலேருந்து வரக்கூடிய காற்று வந்து ஃபின்ஸில் பட்டு அந்த ஃபின்ஸில் இருக்கக்கூடிய க சூடை வந்து அதை எடுத்துகிட்டு போயிடும். அது எப்படி எடுத்துகிட்டு போகும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஒரு டீயை கொண்டு வந்து ஒரு டேபிளில் வைக்கிறோம், வச்சப்போ சூடாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அதே சூடு இருக்குமா? இருக்காது. காற்றுல வந்து சூடு போயிடுதுல. அந்த மாதிரி காற்று வந்து ஃபின்ஸில் படும்போது இன்ஜினில் இருக்கக்கூடிய சூடை வந்து அதை எடுத்துக்கிட்டு காற்று வந்து போயிடும். இப்போ இது வந்து நேச்சுரலாக வந்து இருக்கக்கூடிய ஏரை வச்சு தான் இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகுது. சரி, இப்போ இதே சிஸ்டம் தானே வந்து ஸ்கூட்டரில் இருக்குது அப்படின்னா ஸ்கூட்டர்லேயும் வந்து ஏர் கூல்டு இன்ஜின் தான். ஆனால் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூட்டரில் உள்ளார ஒரு இடத்துல இருக்கும், காற்று வந்து அந்த இடத்துல ஈஸியாக போக முடியாது. அப்போ அதை காற்று போனால் தான் அந்த இடத்த வந்து கூல் பண்ண முடியும். அதற்காக தான் ஒரு ஃபேன் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஃபேனோட வேலை என்ன அப்படின்னா சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்றை உள்ளே இழுத்து விடும். இப்போ வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கும். அந்த ஃபேன் என்ன பண்ணும், கிச்சனில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியில் இழுத்து விட்டுரும். அந்த மாதிரி இந்த ஃபேன் என்ன பண்ணும்னா சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்றை இழுத்து இன்ஜினுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி காற்று வெளியிலேருந்து உள்ளே வந்து வரும் பொழுது கூலான காற்றாக தான் உள்ளே வரும். இன்ஜின் மேலே பட்டு ஃபின்ஸில் பட்டு வெளியில் போகும்போது ஃபின்ஸில் இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த காற்று வந்து வெளியில் போயிடும். Scooter கூலிங் சிஸ்டம் வந்து இந்த மாதிரி வந்து ஒர்க் ஆகுது. எதற்காக அப்படின்னா இன்ஜின் வந்து உள்ளார வச்சுருக்காங்க, சுற்றி வந்து ஒரு காற்று வந்து அந்த இடத்துல இல்லாத இடத்துல இருக்க காரணத்தினால தான் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து ஸ்கூட்டர்ஸில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பைக்குகளை வந்து நேச்சுரலி ஏர் கூல்டு சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ பைக்கை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இன்ஜின் ஆயில் மாற்றலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகி மாற்றலைன்னா ஈஸியாக நமக்கு வந்து தெரிஞ்சிடும். என்ன அப்படின்னா இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும். நம்ம வந்து கியர் லிவரில் கால் வச்சுருந்தாலும் சரி, பிரேக்கில் கால் வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓட்டினீங்கன்னா என்ன ஆகும்னா கால் வந்து சுட ஆரம்பிச்சிடும். ஈஸியாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், ஆஹா இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகுது, ஸோ இன்ஜின் ஆயில் மாற்றணும், உள்ள ஏதோ ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுவே ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து Scooter இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆனாலும் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் முன்னாடி கால் வச்சுருப்பீங்க, இன்ஜின் பின்னாடி இருக்கும். ஸ்கூட்டரில் வந்து ஃபோர்ஸ்டு Air Cooling சிஸ்டம் தான், காற்று அதிகமானாலும் உள்ளே போகும். பட் இன்ஜினில் வந்து நீங்கள் இன்ஜின் ஆயில் மாற்றாமல் இல்லை இன்ஜின் போரு பிஸ்டன் ஏதோ ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருந்தாலும் Scooter இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும். பைக்கில் வந்து பைக் இன்ஜின் ஓவர் ஹீட் ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஸ்கூட்டரில் வந்து Scooter இன்ஜின் ஓவர் ஹீட் ஆனால் கண்டுபிடிக்கிறது சிரமம். ஸோ அதனால் வந்து Scooter யூஸ் பண்ணுறவங்களாம் ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருங்க. பைக் வச்சுருக்கவங்களோட Scooter வச்சுருக்கவங்க கூடுதல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.